பாப்பா, இன்னைக்கு என்ன சாப்பாடு?
இன்னைக்கா? இன்னைக்கு டயர்டோட செஞ்ச சாப்பாடு பாருங்க, லெமன் சாப்பாடு. லெமன் சாப்பாடுன்னு இங்கே ஒரு ஆள் தெரிச்சு ஓடிடுது. லெமன் சாப்பாடே பிடிக்கிறது இல்ல. இது வந்து தக்காளி சாப்பாடு. டிஃபன் பாக்ஸுக்கு போட்டு மீதி கொஞ்சம் தான் இருக்குது, ஆளுக்கு கொஞ்சம் தான் வரும் போல இருக்குது. எப்படி உப்பு கரெக்டாக இருக்குதான்னு கூட சாப்பிட்டு பார்க்கல, நான் அவசரமாக போட்டு கொடுத்துட்டேன். கொஞ்சம் உப்பு மட்டும் பத்தல. குழந்தைங்கனாலும் பரவாயில்ல, இல்லைன்னா இன்னைக்கெல்லாம் ஆராதனா குட்டி ஒரே அழுகைங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பா சமாளிக்கவே முடியல, வீட்லயே இருக்கிறேன். ஏன்னா அன்னைக்கு வந்தது இப்போ இங்கே வலிக்குது இங்கே வலிக்குது, தொட்டு தொட்டு காட்டிட்டு ஓ வலின்னு சொன்னோம்னா லீவ் போட சொல்லிடுறாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டு இன்னைக்கு ஒரே அலப்பறை. உங்கள் வீட்லேயே அப்படித்தான் குழந்தைங்க இருந்தாங்களா இல்லை கம்முன்னு போயிட்டாங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்களான்னு சொல்லி சொல்லுங்க. எங்களுதெல்லாம் இன்னைக்கு ஒரே ஆர்ப்பாட்டம் தான், சும்மானாலே ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க அவங்க. இன்னைக்கு சொல்லவாவே இத்தனை நாள் லீவ் போட்டு நீ பாரு, நீ நாளைக்கு மறுபடியும் லீவ் விட்டுருவாங்களா? நாளைக்கு ஒரு நாள் ஸ்கூல் போனதுக்கப்புறம் 2 நாள் லீவ் விட்டுருவாங்களா? அப்புறம் திங்கக்கிழமை அதே ஆர்ப்பாட்டமாக இருக்குது. ஓ எப்படி தான் ஸ்கூலுக்கு அனுப்புறதுன்னு இதில் இன்னுமே அந்த அழுகை நிற்க மாட்டேங்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் லெமன் சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, வெள்ளை சாப்பாடு இருக்குது. ஆனால் எந்த குழம்பும் இல்லை, வேணா மத்தியானம் தான் செய்யணும். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இந்தாவா நேற்று கோவிலுக்கும் போயிட்டு வந்துட்டு அப்படியே ஊருக்கும் போயிட்டு நைட்டு வரும்போது 9:30 ஆயிடுச்சு. அதனால ரொம்ப இப்போ என்னமோ டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. நேற்று அலைஞ்சதுக்கு இன்னைக்கு டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியவில்லை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட்றோம். இன்னைக்கு நிறைய வேலை இருக்குது, துணியெல்லாம் நிறைய துவைக்க வேண்டியது இருக்குது. இன்னைக்கு ஒரே எக்கச்சக்கமான வேலைகள் வந்து பெண்டிங் இருக்குது. இப்போ பாத்திரம் கழுவணும், துணி துவைக்கணும். அதை அந்த சாப்பாடு போட்டு தயிர் சாப்பாடு கலரி இருந்தால் 3 விதமான சாப்பாடு ஆச்சு. இல்லைன்னா தேங்காய் சாப்பாடு கலரி இருந்துருக்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சாப்பாடு நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். பாய்.